ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கம்ருதீனும் பார்வதியும் ரெட் கார்டு வாங்கி எவிக்ட் ஆனதுக்கு அப்புறமேலு சாண்ட்ராவோட ஆக்டிங்கை, ஐ மீன் சாண்ட்ரா வந்து ஃபிட்ஸ் வந்ததை நிறைய பேர் அவங்க கொஞ்சம் ஓவர் டூ பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் அப்புறம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் உள்ளே வந்த வியானா, ரம்யா எல்லாருமே அவங்க பண்ணினது ஆக்டிங் தான். ஏன்னா எந்த சாண்ட்ரா உண்மைன்னா, என்னை வந்து கட்டி பிடிச்சி சென்ட் ஆஃப் பண்ணும்போது அழுத சாண்ட்ரா உண்மையா, இப்போ இருக்க சாண்ட்ரா உண்மையா, நீங்கள் டைட்டில் வின் பண்ணுறதுக்காகவும் ஜெயிக்கிறதுக்காகவும் எந்த அளவுக்கும் போகிற அளவுக்கு ஆயிட்டீங்க சாண்ட்ரா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மூஞ்சி முன்னாடியே ரம்யா ரொம்பவும் ஹார்ஷாக சொல்லியிருப்பாங்க. அது மட்டும் கிடையாது, வியானாலாம் என்ன சொல்லியிருப்பாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நீங்களாம் இங்கே இருக்கிறதுக்கே டிசர்விங் கிடையாது, நீங்களாம் எப்படி டாப் 6ல் வந்தீங்க அப்படிங்கிறதுக்கு என்னால் நான் நம்பவே முடியல இந்த விஷயத்தை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஆனால் யாருக்கும் தெரியல, பிரஜின் வந்து எப்படியும் என்ட்ரி கொடுப்பாரு அப்படிங்கிற விஷயம் இவங்க யாருக்குமே தெரியல. அப்புறம் இன்னும் ஒரு பெரிய சீக்ரெட்டை போய் உடச்சிருக்கிறாங்க திவ்யா கணேஷ் கிட்ட. பிரஜினை கூட திவ்யாவை வச்சு தப்பாக சாண்ட்ரா பேசியிருந்ததை ரம்யாவும் வியானாவும் திவ்யாவை உட்கார வச்சு இந்த விஷயத்த சொல்லிட்டாங்க. பட் அதை அவங்க வந்து கோவத்தில் இருந்தாலும் அதை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு ஏதோ கோவத்தில் சொல்லியிருப்பாங்க, அவங்கள விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. பட் இது எங்கே வந்து பிளாஸ்ட் ஆக போகுதுன்னு தெரியல. இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து கானா வினோத் வந்து மேபி பணப்பெட்டியோட வெளியேறலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் வந்திருக்குது. ஏன்னா அவர் இங்கே வந்தும் போதே ஃபினான்ஷியல் கிரைசிஸில் தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். ஸோ இந்த எல்லாத்த விட இந்த ட்ராஃபி, இந்த ஃபினாலாவில் வர்றது, இது எல்லாத்த விட அவருக்கு பணம் வந்து ரொம்ப முக்கியம். ஸோ மேபி அவர் வந்து அந்த 20 லேக்ஸோட எவிக்ட் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. இல்லை இன்னொருத்தர் அப்படி இல்லாத பட்சத்தில் இன்னொருத்தர் யாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம சாண்ட்ராவும் அதே பிரச்சனைக்காக தான் உள்ளே வந்தாங்க. ஸோ அவங்க வந்து ஒரு 25 லேக்ஸ் கிட்ட வந்தால் அதை எடுத்துகிட்டு வெளியில் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பாங்க. ஏன்னா எப்படியும் இந்த வீக்கெண்ட் வந்தால் எலிமினேட் ஆகிறது கண்டிப்பாக சாண்ட்ராவாக தான் இருப்பாங்க. ஏன்னா ரொம்ப நாள் விஜய் சேதுபதியே அவங்கள காப்பாற்றி உள்ளே வச்சுட்டு இருந்தாங்க. இப்போ வந்து ஆடியன்ஸோட எதிர்ப்பே ஜாஸ்தியாகிடுச்சு. சாண்ட்ரா வந்து எல்லாத்துக்கிட்டையும் ரொம்ப ஃபேக்காக நடந்துக்கிறாங்க, அவங்க முன்னாடி ஒரு மாதிரி பேசுகிறாங்க, அவங்கள பற்றி பின்னாடி ஒரு மாதிரி தப்பாக பேசுகிறாங்க அப்படிங்கிற மாதிரி இப்போ ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ வந்து அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கானா வினோத் வந்து டைட்டில் வின் பண்ணியிருப்பாரு. ஆனால் அவங்க கூட ஒரு ரன்னராக கண்டிப்பாக திவ்யாவோ இல்லை சபரியோ இருந்திருப்பாங்க. ஆனால் மேபி இந்த ரன்னர் அப்படிங்கிற வாய்ப்பு வந்து சாண்ட்ராவுக்கு விஜய் டிவி கொடுத்தாலும் அதில் ஆச்சரியப்படுறதுக்கு கிடையாது. Because இப்போ நடக்கிற எல்லா ட்விஸ்ட்டுமே எதிர்பாராத ட்விஸ்ட் எல்லாமே ஒரு ஷாக்கிங்காக தான் இருக்குது. மேபி அந்த ரன்னர் அப் வந்து சாண்ட்ராவாக ஆகிறதுக்கு கூட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆனால் ஃபினாலே மேடையில் போய் அவங்க ரன்னர் வாங்குற அளவுக்கு அவங்க டிசர்விங் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கமெண்ட்டை மறக்காம நம்ம கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருங்க.